ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. திருமணத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால கொள்ளையர்கள் தன்னுடைய சகோதரனை சுட்டுக் கொன்றதால செய்வதறியாது நின்ற பெண்ணுக்கு சொந்த செலவுல திருமணம் நடத்தியிருக்காங்க போலீசார். ஒரு மாதத்திற்கு முன்னால 28 வயதான ஷிவ் தீன் என்பவர் தன்னுடைய சகோதரி உதய்குமாரியின் திருமண பொருட்களை திருடு போவதை தடுக்க முயன்ற பொழுது பயங்கரமான பாசி கும்பலை சேர்ந்தவர்களால சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த மரணம் அந்த குடும்பத்தையே உலுக்கியது. இதனால அவருடைய சகோதரியின் திருமணம் ஒத்திவைக்கப்பட்டது. அவங்க உறவினர்களும் எந்த உதவியும் செய்ய முன்வரவில்லை. இந்த வழக்கை விசாரித்த எஸ்பி வினித் ஜெய்ஸ்வால் 4 குற்றவாளிகளையும் கைது செய்திருக்கிறார். அது மட்டுமில்லாம காவல்துறையினர் சேர்ந்து அந்த பெண்ணோட திருமணத்தையும் நடத்தி வைக்க முடிவு செய்திருக்காங்க. எஸ்டிஎஃப் தலைவர் அமிதாப் யாஷின் வழிகாட்டுதலின்படி அந்த மாநில மகளிர் ஆணையத்தின் ஆதரவோட கோண்டா காவல்துறை உதயகுமாரியின் திருமணத்திற்கு பொறுப்பேற்றது. அதிகாரிகள் இதுக்கான இடத்தை ஏற்பாடு செய்திருக்காங்க. விருந்தினர்களை அவர்களே வரவேற்றிருக்காங்க. முற்றிலும் மணமகளின் குடும்பத்தாராகவே அவங்க இந்த திருமணத்துல பங்கேற்றிருக்காங்க. எஸ்பி ஜெய்ஸ்வால் அவரோட மனைவியோட சேர்ந்து மணப்பெண்ணின் குடும்பத்தினரை சந்தித்து 1,51,000 ரூபாயையும் கொடுத்திருக்கிறார். கூடவே தங்கம், வெள்ளி நகைகளையும் வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் பரிசாக வழங்கியிருக்கிறார். என்னுடைய மகளுக்கு ஒருபோதும் திருமணம் நடக்காது என நினைத்தேன். இன்று கடவுள் இந்த அதிகாரிகளின் வடிவத்தில் வந்தது போல் உணர்கிறேன் என உதயகுமாரியின் தாயார் சகுந்தலா தேவி கூறியிருக்கிறார். காவலர்கள் சேர்ந்து நின்று போன ஒரு பெண்ணின் திருமணத்தை நடத்தி வைத்ததை பலரும் பாராட்டி வருகிறார்கள்.